கைத்தட்டல் வாங்க குரங்குகள் தான் குட்டிக்கரணம் அடிக்க முடியும். கைத்தட்டல் வாங்க குரங்குகள் தான் குட்டிக்கரணம் அடிக்கும். சிங்கங்கள் நடந்து வந்தாலே போதும். நிகழ்ச்சியில் ஒரு மிகப்பெரிய நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்துவிட்டு நாம் இங்கு ஒன்று குழுமி இருக்கின்றோம். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே SDPI ஒட்டுமொத்த பலத்தையும் நிரூபிக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு நம் முன்னே இருப்பதற்கான ஒரு ஆரம்ப கட்ட பணியை தான் இன்று நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். சகோதரர்களே, நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் இவர்கள் வந்து காப்பாற்றுவார்கள், நமக்கு ஒரு இன்னல் என்றால் இவர்கள் வருவார்கள் எண்ணுகிறார்களே தவிர, நம்மில் இருந்து ஒருவன் குரல் கொடுக்க நம் முன்னே வர வேண்டும் என்ற ஒரு உன்னத எண்ணம் யாருக்கும் தோன்றுவதில்லை. அதை ஏற்படுத்துவதற்குத்தான் இன்றைக்கு SDPI அதுக்காக நாம் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். சகோதரர், பாபர் மசூதிய பிரச்சனையா இருக்கட்டும், காமன் சிவில் கோடாக இருக்கட்டும், தலாக் பிரச்சனையா இருக்கட்டும், வக்பு பிரச்சனையா இருக்கட்டும், காஷ்மீர் 370 பிரச்சனையா இருக்கட்டும், லிஞ்சிங்காக இருக்கட்டும், நமக்கு எதிராக நடக்கக்கூடிய கலவரங்களாக இருக்கட்டும், எதற்கும் யாரும் நமக்காக வந்ததில்லை. ஆனா தேர்தல் வந்துட்டா போதும், உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நாங்க வருவோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க. வீடு வீடாக வருவார்கள், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இல்லைன்னா பாஜக வந்துடும். சமூகத்தை பலப்படுத்தி வலிமையாக்கக்கூடிய சமூக தலைவர்கள் சமூகத்தை பயமுறுத்தி கோழையாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்து இந்த மக்களை பாதுகாப்பதற்கு தான் SDPI இன்றைக்கு வீதி வீதியாக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற சகோதரர்களே, இது போன்ற சமூகத்தை கோழையாக்கக்கூடிய தலைவர்களுக்கு நமக்கு தேவையில்லை. இந்த சமூகத்தை வலிமைப்படுத்தக்கூடிய பலமான தலைவர்கள் தான் நமக்கு தேவை. அப்படிப்பட்ட உன்னத தலைவர் தான் நம்முடைய தேசிய தலைவர் MK Moideenkutty Faizy. இன்றைக்கு நமக்காக சிறை சென்றுள்ளார்கள். எந்த ஒரு குற்ற பின்னணியும் எந்த ஒரு ஊழல் கிரிமினல் பின்தொடர்ச்சியும் இல்லாத ஒரு உத்தமர், எந்த ஒரு MP MLAவின் மகனும் அல்ல, மிகப்பெரிய சிறந்த தலைவர்களுடைய வழிவந்தவரும் அல்ல. வெறுப்பு அரசியலுக்கு எதிராக நாட்டில் மிகப்பெரிய வலுவான குரலை முன்னெடுத்து வைத்து அனைத்து பிரச்சனைகளிலும் சிறுபான்மை சமுதாயத்திற்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வருகிறதோ எல்லா இடத்திலையும் கட்சியினுடைய குரலை பதிவு செய்வதில் முதலானவராக இருந்தவர் தான் நம்முடைய மொய்தீன்குட்டி ஃபைசி அவர்கள். தி 100 பர்சனாலிட்டின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வெளிவந்தது சமீபத்தில். நம்முடைய தலைவருடைய பெயரை அதை இடம்பெற செய்திருக்கிறார்கள். மொய்தீன்குட்டி ஃபைசின்னா ஒரு கைது செய்துட்டா அடங்கிருவோமா? இல்லை அந்த மொய்தீன்குட்டி ஃபைசி தான் அடங்கிடுவாரா? நீ நினைக்கக்கூடிய மொய்தீன்குட்டி ஃபைசி இல்லை. மொய்தீன்குட்டி ஃபைசின்னா தலையில 3 தடவை மயில் விசிறி அடிச்சு கையில பூந்தி உண்டை கொடுப்பாருன்னு நினைச்சுக்கிட்டியா? ஃபைசிடா.
5G 5Cயா இருப்பாரு, 5Cயா டிரான்ஸ்லேட் பண்ணிப்பாரு, எங்கெங்கெல்லாம் எரியுதுன்னு உனக்கு தெரியும். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த ஒரு தலைவரை உங்களுக்கு மத்தியிலே விட்டு வைப்பார்களா? அதுதான் அவர்களை கண்ணை உறுத்துகிறது. அதனால தான் இப்படிப்பட்ட வலிமை மிக்க எத்தனையோ தலைவர்களை அவர்கள் முடக்கும் வரிசையில் தான் நம்முடைய தலைவர்களையும் முடக்கி இருக்கிறார்கள். அதை கண்டு யாரும் அஞ்சப் போவதில்லை. பல்வேறு நிகழ்ச்சிகளும் பல்வேறு களப்பணிகளும் நாம் முன்னெடுத்து போய்கொண்டே இருக்கின்றோம். சகோதரர்களே, நம்மை நோக்கி மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது. காமன் சிவில் கோட் அல்லது தலாக்குடைய பிரச்சனை, ஹிஜாபுடைய பிரச்சனை, காஷ்மீர் 370 அல்லது CAA என்று சொல்லிக்கொண்டே போகலாம். மிகப்பெரிய ஆபத்துகள் இவைகள் எல்லாம். இது ஏதோ ஒரு மாநிலத்துக்கோ குறிப்பிட்ட மக்களுக்கோ உள்ளதில்லை, ஒட்டுமொத்த இந்திய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இது. ஆனால் இதற்கு எதிராக முஸ்லிம் சமூகத்தின் சிந்தனை மிக சிறியதாகவும் முயற்சிகள் மிக குறைவாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அதை அதிகப்படுத்தி மக்களை வலுப்பெறச் செய்து இந்த பாதையில் நம்முடைய பணிகளை இன்னும் பலமாக முன்னெடுத்து சென்று வலிமையான ஒரு தேசத்தை படைப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.